மீண்டும் மலர்ந்த nayanthara simbu காதல், அது என்ன அப்படின்றத ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். இயக்குனர் பாண்டிராஜ் தான் வந்து இது நம்ம ஆளு அப்படின்ற திரைப்படத்தின் மூலயமா பிரேக்கப்பில் இருந்த நயன்தாராவையும் சிம்புவும் மீண்டும் இணைஞ்சு நடிக்க வச்சிருந்தாரு. இந்த நிலையில் அவர் இயக்கத்தில் சமீபத்தில் வெளிவந்த தலைவன் தலைவி திரைப்படம் சூப்பராக ஓடிட்டு இருக்கு. அது சம்மந்தமாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கு. அதில் ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க, எப்படி இவங்க ரெண்டு பேரையும் வந்து திரும்ப ஒன்றா நடிக்க வச்சிங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருக்காரு. அதுக்கு பாண்டிராஜ் சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்கு. அது என்ன அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் டூ தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் இந்த ஆறு வருட பீரியட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஒரு கோல்டன் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்களுக்கான ஃபோட்டோஸ்லாம் வந்து வந்துட்டே இருந்துச்சு. தலையை வந்து செம்ம வைப்பில் இருந்த ஒரு காலகட்டம் வந்து. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸில் வல்லவன்ற ஒரு திரைப்படம் வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆகிறாங்க. இதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் வந்து லீக் ஆச்சு, இதுதான் வந்து மெயின் ரீசன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே அந்த ரிலேஷன்ஷிப் பற்றி எங்கேயுமே வாயை திறக்கவே இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரொம்ப வருஷம் கழிச்சு இது நம்ம ஆளு அப்படின்ற திரைப்படத்தின் உள்ள ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிறாங்க. அப்போ அந்த படத்துக்கு எங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருந்தது வந்து நஸ்ரியா தான். ஏன்னா அப்போ ராஜாராணி திரைப்படம் வந்து வந்துருந்துச்சு. அப்போ ரசிகர்கள் மத்தியில் நஸ்ரியாவுக்கு ஒரு நல்ல ஃபேமும் இருந்துச்சு. அதனால அவங்க புக் பண்ணலாம் நினச்சோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்கள எங்களால் புக் பண்ண முடியல. ஸோ ஒரு நாள் நான் சிம்பு கிட்ட போய் இந்த மாதிரி nayanthara நடிச்சா என்ன அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். சிம்பு ரொம்ப கேஷுவலாக ஓகே, அவங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஓகேங்க, இது டேரக்டரோட சாய்ஸ், நீங்கள் யாரை வேணாலும் சூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி நான் nayanthara கிட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி சிம்பு கூட நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்ட்டு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் நடிக்கிறேன், பட் கதை நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கதை சொன்னால் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது. இதனால தான் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடித்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ரொம்ப கேஷுவலாக கதைக்கு என்ன தேவையோ அதை சூப்பராக கொடுத்து அந்த திரைப்படத்தை சூப்பராக முடிச்சு கொடுத்தாங்க. அண்டு இவங்க லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி இப்போ திரும்ப பாண்டியராஜ் சொல்லியிருக்க ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். And thank you.